Hi viewers, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் நாம ஒரு meesho gown தான் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம் இப்போ ரெகுலராக வந்து பார்த்தோம்னா ரயான் அதே மாதிரி ஜார்ஜெட் மெட்டீரியலை வந்து மாறி மாறி கவுன்ஸ் எல்லாமே வந்து ரிவ்யூ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் ஒரு கவுன் தான் இதுவும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜார்ஜெட் மெட்டீரியலு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இது வந்து நல்லா க்ரஷ்ஷாக இருக்க ஒரு மெட்டீரியலு, க்ரஷ் மெட்டீரியல்னே சொல்லலாம். இதில் வந்துட்டு நமக்கு அனார்கலி டைப்பில் நல்லா ஃபிட் அண்ட் ஃப்ளேர் இருக்க மாதிரியான ஒரு கவுனு. இது வந்து நமக்கு நல்லாவே லென்த் இருக்குது, ஹாஃப் லென்த்துக்கு பக்கமாகவே வந்துடும். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தோன்னா இப்போ கவுன்ஸில் மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா இந்த வீநெக் ஒன்று வந்து ப்ராப்ளம் ஆயிருக்கு. ஸோ இதுவும் வந்து வீநெக் தான். பின்னாடி நமக்கு பேக் வந்து நல்லாவே க்ளோஸ் ஆகிருக்கு. ஸ்லீவ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஹாஃப் ஸ்லீவ் வந்துடுது. ஸோ இது வந்து white and navy blue mixed, பார்க்கும்போதே செமையாக இருக்குது. அதே மாதிரி குவாலிட்டியுமே வந்து நல்லா இருக்குது. இதுக்கு நான் மார்க் கொடுக்கணும் அப்படின்னா நான் டெஃபினட்டாக வந்துட்டு 10க்கு 9 கண்டிப்பாக கொடுப்பேன். இந்த ட்ரெஸ் வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட் போக 276க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் மேலே ஒரு QR code ஒன்று வந்து நோட் பண்ணுவீங்க. ஸோ இந்த QR கோடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட meesho ஆப்பில் நீங்கள் அப்லோட் பண்ணுறது மூலிமா இந்த ப்ராடக்ட் ஈஸியாக உங்களோட meesho ஆப்லேயே வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த ட்ரெஸ் வந்து வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் meesho ப்ராடக்ட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.